அமைச்சர் பதவி இருக்கிற வரை இவருக்கு பெயில் கிடைக்காதுன்னு சாதாரண ஒரு லேமனு கூட தெரியும்.
ம்.
இல்லை ஒரு கிரிமினல் லாயராக இருந்து அவர் வந்து ஒரு டாக்டிக்ஸாக அந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கும் தெரியும்.
ம்.
இவரை வந்து அதை விரும்பலை. நான் வந்து என்னை அமைச்சர் பதவியை எடுக்கிறத நான் விரும்பலை. அதே மாதிரி முதன்மை குடும்பமும் அதை விரும்பலை, திமுக தலைமையும் அதை விரும்பலை. நீதிமன்றம் ரெண்டே கொஸ்டின் தான் அவங்க கேட்டாங்க. ஒன்று இல்லை ஒரு பீர் பாட்டில் மாதிரி போட்டு இப்படி ஒரு கிராஸ் போட்டிருக்கோம், இந்த பக்கம் ஒரு லைசன்ஸ் போட்டிருக்கோம், நீ ரெண்டில் ஒன்று தான் ஹோல்ட் பண்ண முடியும்னு. ஒன்று குடி, இல்லை லைசன்ஸ் எங்கே கொடுத்துட்டு போகணும். இப்போ நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வந்துச்சு.
ம்.
ஒரு நீதிமன்றத்தில் பிணை வழங்கப்பட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் எப்படி நடைமுறையில் நடப்பார் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு சொல்கிறேன். அப்போது ஒரு ஏட்டையா முன்னாடி நீ போய் கையை கட்டி ஐயா புத்தகம் காணோம், இல்லை புஸ் அந்த நோட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குற அளவில் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற, வெளியில் லஞ்ச ஒழிப்புத்துறை டைரக்டரேட் டைரக்டர் ஏன் வந்து விசாரணைக்கு வரல? நீ சிறையில் இருக்கும்போது விசாரணைக்கு வந்தவர் இவர் பெயிலில் வந்த பிறகு அவர் வரல, ஏன் வரல? நீ ஆகாத ஆகுன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லாத நீதிமன்றத்திற்கு உன்னோட பவரை பிடுங்குவதற்கு பவர் இருக்குல்ல, அது ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்குல்ல. அப்போ வெரி சிம்பிளாக சொல்கிறாங்க சார், இதில் ஒன்றுமே பெரிய சட்ட சிக்கல் பற்றிலாம் ஒன்றுமே பேச வேணாம் சார். அப்படி இருக்கிறவங்க ஒரு துறை அமைச்சருக்கு எதிராக இல்லை தமிழகத்தில் இருக்க ஒரு முக்கியமான அமைச்சருக்கு எதிராக எப்படி சாட்சி சொல்லுவாங்கன்றது தான் இப்போ. அப்போது ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி பட்ஜெட்டில் போட்டு நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு சரக்கு தமிழ்நாட்டில் விற்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு ஈக்குவலா அதுக்கு பேரலா இன்னொரு டாஸ்மாக் நிர்வாகம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு அமைச்சரவையில் இருந்த ஒரு முக்கிய நிதிய முன்னாள் நிதியமைச்சரின் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் Airport Moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சியில் செல்வோம். வணக்கம். senthil balaji அவர்களுடைய அந்த அவர் பிணை பிணையில வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த பிணையை நீக்க சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை பல முறை முறையிட்டிருக்கிறாங்க. இப்போ அதோடைய ஒரு கட்டத்தில் உச்ச நீதிபதி அவர்கள் உங்களுக்கு ஜாமீன் வேணுமா, ஃப்ரீடம் வேணுமா, இரண்டுத்திலையும் உறுதி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான்கு நாட்கள் கெடு விடுத்திருக்கிறாங்க. திங்கட்கிழமை அநேகமாக அடுத்த ஹியரிங் வரும்போது என்ன இருக்கும், அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய அந்த பதவி நீடிப்பாரா, என்ன நடக்கும் சார்?
அது senthil balaji திமுக டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கில் சிறையில் இருந்த நபர்களை விட மூன்று நாள் அதிகமாக இருந்து ஒரு பெரும் சாதனை படைத்தவர். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். senthil balaji எப்படி கைது நடந்தது எல்லாமே எல்லோரும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு நாள் முழுக்க, இரவு முழுக்க, காலையிலேருந்து இரவு முழுக்க சர்ச் நடக்குது. அப்புறம் நீங்கள் ஆஃபீஸுக்கு போகலாம் அப்படின்னு சம்மன் கொடுக்குறாங்க. அப்போது தான் அவர் நெஞ்சை பிடிச்சின்னு கீழே விழுறாரு. அப்புறம் பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்தோம், பேண்ட்டு நனைஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம சொல்ல அவங்கள டிஆர் பாலு தான் சொன்னார், எங்கள் அமைச்சர் ஒருத்தரை ஒன்றுக்கு வர அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க, டார்ச்சர் பண்ணிட்டீங்கலாம் அவங்க சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாங்க. மனித உரிமை, தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்திலிருந்து மனித உரிமை எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அங்கே போய் நிற்கிற ஒரு ஐயா வந்து பார்த்துட்டு, ஆமாம்மா கை காலெல்லாம் சிராய்ப்பு இருக்குது, அவரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். அமைச்சர் பெருமக்கள்லாம் பார்த்தாங்க. குறிப்பாக முதன்மை குடும்பத்திலிருந்து ஒருத்தர், நிழல் முதல்வர் என்று சொல்லப்படுகிற ஒருத்தர் வந்து பார்த்ததையும் நம்ம பார்த்தோம். அதாவது அமைச்சர் பதவி இருக்கிற வரை இவருக்கு பெயில் கிடைக்காதுன்னு சாதாரண ஒரு லேமனு கூட தெரியும்.
ம்.
இல்லை ஒரு கிரிமினல் லாயராக இருந்து அவர் வந்து ஒரு டாக்டிஸாக அந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கும் தெரியும்.
ம்.
இப்போ நான் வந்து திமுகவில் வந்து ஆஜரானா, இல்லை இவருக்காக ஆஜரானா, இல்லை அந்த பெரிய வக்கீல் ஒருத்தர் டெல்லியில் வந்தார்ல கபில் சிபல், அவருக்கெல்லாம் இந்த விஷயம் நான் தெரியலன்னு சொல்ல வரல.
ம்.
இவரை வந்து அதை விரும்பலை. நான் வந்து என்னை அமைச்சர் பதவியை எடுக்கிறத நான் விரும்பலை. அதே மாதிரி முதன்மை குடும்பமும் அதை விரும்பலை, திமுக தலைமையும் அதை விரும்பலைன்னு தான் அது வந்து புருவன் ஆகுது.
ம்.
அப்பேற்பட்ட நிலையில், ஒரு இக்கட்டான நிலையில் இதற்கு மேலேயும் வந்து நம்ம இங்கே இருந்தோம்னா சரி இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்போது அந்த அமைச்சர் பதவி அவரே ராஜினாமா செய்கிற மாதிரி, அரசு டிஸ்மிஸ் பண்ணலை அவரை, அவரே ராஜினாமா செய்கிற மாதிரி ஒரு கடிதத்தை கொடுத்து ராஜினாமா செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.
ம். ம்.
அப்போது வந்து பெயில் வருது. மறைமுகமாகவோ நேரடியாகவோ இவர் அரசு சார்பு சாட்சிகளோடோ விட்னஸ்களோடோ ப்ராசிக்யூஷன் தரப்பில் யார் யாரை சொல்லியிருக்காங்களோ விக்டிம்ஸோடோ இவர் நேரடியாக தொடர்பு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If it is found that the appellant directly or indirectly made even attempt to contact இவரோட bail, it will be grant to cancel the bail granted by appellant.
ம்.
அப்போ இந்த மாதிரி இவர் மறைமுகமாகவோ நேரடியாகவோ அந்த மேற்பட்டவர்களை சந்திக்க நேர்ந்தால் இவருடைய பெயில் கேன்சல் பண்ணப்படும் அப்படின்னு இதுதான் ஆர்டர்.
ம்.
அதில் வந்து every Friday, Monday and Friday between eleven A M and twelve noon, the office of the deputy director, the director of enforcement at Chennai is shall he shall also appear on first Saturday on every calendar month before investigation officer or three scheduled offence அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
அப்போது ஒவ்வொரு மண்டேவும் ஃப்ரைடேவும் நீ பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே ஆஜராகணும். அதே மாதிரி மாதத்தில் மொத சாட்டர்டே இருக்கு இல்லையா, அங்கே அப்பையும் நீ வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் முன்னாடி ஆஜராகணும்.
ம்.
அப்போது உன்னுடைய பாஸ்போர்ட்டை நீ வந்து சரண்டர் பண்ணணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது.
ம்.
யாருக்கு பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணணும்னு சொல்லும்?
வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க.
எவனெல்லாம் தப்பிச்சு ஓடி விடுவானோ, பதுங்கிடுவானோ, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற ஆட்களோட பாஸ்போர்ட்டை தான் முடக்குவாங்க.
ம். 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 ம்.
பெரிய கள்ளக்கடத்தல்காரன், இந்த மாதிரி ட்ரக்கு மாஃபியாக்கள், இவங்களை பெயிலில் விடும்போது தான் பாஸ்போர்ட்டை முடக்குவாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா தேச துரோக வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பெயில் கிடைக்கிற போது பாஸ்போர்ட்டை முடக்குவாங்க. அப்போது இப்படியெல்லாம் கண்டிஷன் அடிப்படையில் தான் வந்து இவர் வந்து பெயில் வாங்குறாரு. இதை ஏன் நான் இப்படி விரிவாக சொல்கிறேன்னா, ஒரு நீதிமன்றத்தில் பிணை வழங்கப்பட்ட ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் எப்படி நடைமுறையில் நடப்பார் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு சொல்கிறேன்.
ம்.
அப்போது ஒரு ஏட்டையா முன்னாடி நீ போய் கையை கட்டி ஐயா புத்தகம் காணோம், இல்லை புஸ் அந்த நோட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குற அளவில் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற, வெளியில்
ம்.
லஞ்ச ஒழிப்புத்துறை டைரக்டரேட் டைரக்டர் ஏன் வந்து விசாரணைக்கு வரல? நீ சிறையில் இருக்கும்போது விசாரணைக்கு வந்தவர், இவர் பெயிலில் வந்த பிறகு அவர் வரல, ஏன் வரல? இப்படி சொல்லலாமா? அமைச்சருக்கு எதிராக நம்ம போய் எப்படியா கோர்ட்டில் கூண்டில் ஏறி நிற்கிறது அப்படின்னு கூட அவர் நினச்சிருக்கலாம்ல. அப்படி இருக்கிற நிலையில் தான் இவரோட பெயிலை கேன்சல் பண்ண சொல்லி பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட் போகிறார். அப்போ நீதிமன்றம் கேட்குது, சார் இவர் வந்து அமைச்சர் ஆகிட்டாருங்க அப்படின்னும் போது தான் நீதிமன்றம் எழுது அமைச்சர் ஆகிட்டாரா, எப்படி ஆனார்?
ம்.
அமைச்சர் பதவி ராஜினாமா செஞ்சு தனியாக பெயில் கொடுத்தோம், நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிலாம் நான் சொன்ன கண்டிஷன்லாம் சொல்லி தனியாக பெயில் கொடுத்தோன்னும் போது இல்லை இல்லைங்க அவர் ஆகிட்டாருன்னு போது தான் நீதிமன்றம் ஷாக் ஆகி கேட்குது, எப்படியா வந்து அவர் அமைச்சராக்கினீங்க? ஆ ரெண்டு நாள்லேயே அதுவும் அமைச்சராகிட்டாரு அப்படின்னும் போது இதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது.
இல்ல, அவங்க தரப்புல சில வாதங்களை வைக்கிறாங்க.
ம்
நீதிமன்றம் வந்து நீங்க அமைச்சராக ஆகக்கூடாது அப்படின்னு எந்த நிபந்தனையும் வைக்கல, நீதிமன்றம் என்ன நிபந்தனை சொல்லியிருக்கோ அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு தானே இருக்கோங்கிறதா செந்தில்பாலாஜி தரப்புல வைக்கப்பட்ட வாதமாக இருக்கு.
அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதுகிற போது இந்த மாதிரி மந்திரிமாரெலாம் திருடுவான், பதுக்குவான், பாய்வான் அப்படின்னு அம்பேத்கர் நினைக்கல. அப்போ அந்த மாதிரி கரப்ஷன் இல்லை. அப்படி இருந்திருந்தா ஒரு நூறு நூற்றம்பது ஆண்டுகள் கழித்து செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் வருவார், திராவிட மாடல் ஆட்சின்னு ஒன்று வரும், அதில் இதெல்லாம் நடக்குன்னு அந்த காலத்தில் யோசிச்சிருந்தாங்கன்னா அவங்க அதை எழுதி வச்சுருப்பாங்க.
ம்.
இப்போது ஒரு நீதிமன்றம் இவர் அமைச்சராக்க இவர் அமைச்சராக்க கூடாது அப்படின்னு அது சொல்கிறதுக்கு ஒரு பவர் இல்லைன்னு வைங்க. ம் தார்மீக அடிப்படையில் அந்த உரிமையை நாம தான் எடுத்துக்கணும்.
ம்.
இப்போது டெல்லியில் என்ன நடந்தது?
ம்.
அவருக்கு பெயில் தராங்க, அவர் வெளில வந்து நான் முதலமைச்சராக அது இதுன்றாரு. யோ நீ முதலமைச்சராரு எதாரு, ஆனால் எந்த கோப்புகளிலும் நீ வந்து ஆத்தரைஸ் பண்ணக்கூடாது, நீ சைன் பண்ணக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்கிறதுக்கு அதுக்கு உரிமை இருக்குது.
ம்.
நீ ஆகாத ஆகுன்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லாத நீதிமன்றத்திற்கு உன்னோட பவரை பிடுங்குவதற்கு பவர் இருக்குல்ல.
அது ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்குல்ல. அப்போ வெரி சிம்பிளாக சொல்கிறாங்க சார், இதில் ஒன்றுமே பெரிய சட்ட சிக்கல் பற்றிலாம் ஒன்றுமே பேச வேணாம் சார்.
ம்.
ஒரு கண்டக்டர் டிரைவர் ஒரு மாதம் ஒரு இருபதாயிரம் சம்பளம், இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிக்கின்னு இருக்கிறவங்க, அரசாங்கத்தின் கீழ் இருக்கிறவங்க, அவங்க நேரடி அரசாங்க ஊழியர் கூட இல்லை.
ம்.
அப்படி இருக்கிறவங்க ஒரு துறை அமைச்சருக்கு எதிராக இல்லை தமிழகத்தில் இருக்க ஒரு முக்கியமான அமைச்சருக்கு எதிராக எப்படி சாட்சி சொல்லுவாங்கன்றது தான் இப்போ பிரச்சனை.
ம்.
எப்படி சொல்லுவாங்க?
அதான் சார். இப்போ இல்லை.
அதெல்லாம் நீதிமன்றம் கேட்குது. ஒன்று இது இல்லை இது.
ம்.
இப்போ சில
ம். இப்போ தி இப்போ அரசு தரப்புல அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கணும்? இப்போ ஃப்ரீடமா அல்லது ஜாமீனான்னு கேட்குறாங்க. இப்போ அரசு வந்து செந்தில் பாலாஜியை அப்படியே அப்படி அமைச்சராக தொடருவாங்களா? என்ன நடக்கும் சார் அடுத்து? ஒருவேளை அவர் அமைச்சராகவே தொடர்ந்தாரா என்ன நடக்கும்? திமுக அரசு என்ன முடிவு எடுப்பாங்க இதில்?
திமுக அரசு இப்போ நீங்கள் பல விஷயங்களில் இப்போ டாஸ்மார்க் விவகாரத்தில் கேஸை இவங்க தான் இங்கே ஸ்டேட்டில் போடுறாங்க ஹைகோர்ட்டில்.
ம்.
அதை மீறி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லி கீழ் கோர்ட் என்ன எதனா வந்து ஆர்டர் கொடுத்துருக்கா உனக்கு சாதகமாக இல்லோ இல்லை பாதகமாகவோ, பாதகமாக கொடுத்தா தான் நீங்கள் வருவீங்க, பாதகமாக ஏதாவது ஆர்டர் கொடுத்துருக்கா அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்போது அந்த பெட்டிஷனை அவங்க டிஸ்மிஸ் பண்ணலை.
ம். ம். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க டிஸ்மிஸ் பண்ணால் அசிங்கமாகிடும், சப்போஸ் ஏதாவது கண்டம் பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்காதுன்னு நாங்கள் கொடுத்த பெட்டிஷனை வாபஸ் வாங்கிக்கிறோங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அந்த மாதிரி இதில் ஒன்று அவர் வந்து அவரோட பதவியை தானாக முன் வந்து ராஜினாமா பண்ணணும். அப்படி இல்லைன்னா இவர் இந்த வந்து பெட்டிஷனர் வந்து சொல்கிற மாதிரி இவர் வந்து இவரோட பெயிலை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு பெயிலை கேன்சல் பண்ண என்ன ஆவார்?
மறுபடியும் சிறைக்கு போகணும்.
சிறைக்கு போவார்.
ம்.
இது ரெண்டு தான் நடக்கும். அப்படி இல்லை இன்னொரு சான்ஸ், அது வெரி லெஸ், டெல்லியில் சொன்ன மாதிரி ஒன்றா சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த கேஸில் அந்த மாதிரி இல்லை.
ம்.
நீ நீதிமன்றம் ரெண்டே கொஸ்டின் தான் அவங்க கேட்டாங்க. ஒன்று, இப்போ நீங்கள் இந்த ரோட்லலாம் சரக்கு அடிக்கிற கப்பு ஒன்று போட்டு இல்லை ஒரு பீர் பாட்டில் மாதிரி போட்டு இப்படி ஒரு கிராஸ் போட்டிருப்போம், இந்த பக்கம் ஒரு லைசன்ஸ் போட்டிருக்கோம். நீ ரெண்டில் ஒன்று தான் ஹோல்ட் பண்ண முடியும்னு. ஒன்று குடி, இல்லை லைசன்ஸ் எங்கே கொடுத்துட்டு போகணும்.
ஆ.
அதால் you Khan hold both அப்படின்னு கண்டிஷனுக்கு இயல்பாக புரியுறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு.
ம்.
இப்போ மண்டேக்குள்ளே இவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா இதில் ஸ்ட்ராங்காக நிச்சயமாக இவரோட பெயில் கேன்சல் செய்யப்பட்டு திரும்பவும் இவர் சிறைக்கு போவதற்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது.
ம். இப்போ அதான் சார், இப்போது senthil balaji குறித்து அவர் வெளியே வந்தார். வெளியே வந்து டிசம்பரில் ஒரு தடவை வந்துச்சு, மார்ச் மார்ச்சில் ஒரு ஹியரிங் வந்துச்சு.
ம்
தொடர்ந்து மூணு முறை இவர் எப்படி அமைச்சராக தொடரலாம் அப்படின்னு கேட்டாங்கல்ல. இப்போ அதையும் தாண்டி திமுக அரசு தொடர்ந்து செந்தில் பாலாஜியை பாதுகாக்கிறதும், கூட்டணி கட்சிகள் கூட இந்த விஷயத்துல இப்போ உச்சநீதிமன்றத்தை ஆளுநர் பின்பற்றல அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்போ அமைச்சர் விஷயத்துல கூட்டணி கட்சிகள் கூட இந்த விஷயத்தை ஒரு அழுத்தம் கொடுக்காததும், திமுக ஏன் செந்தில் பாலாஜியை பாதுகாக்கணும்னு நினைக்குது சார்?
ம் அவரோட தியாகம், அவரோட உறுதி, ஏன் இதுக்கு ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் பதில் சொல்லிட்டாரு. செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரியது, அதனினும் பெருசு அவரோட உறுதி.
ம்.
அப்புறம் என்ன?
இல்லை, அது சார் அஞ்சு கட்சி மாறி வந்தவர்னு பலருமே சொல்லுவாங்க.
ம்
அவர் பல கட்சியிலே வந்திருக்கிறாரு. திமுகல பல சீனியர்ஸ் இருந்தாலும் அதை தாண்டி அதிகமான ஒரு முக்கியத்துவம் செந்தில் பாலாஜி தரத்துக்கு என்ன காரணமா இருக்கும்?
சார், நீ நீங்கள் நீங்கள் ஏன் சார் அஞ்சு கட்சி ஆறு மூணு அவரை அசிங்கப்படுத்துறீங்க?
இல்லை, உள்ளது தானே சார் சொல்றேன்.
ஆ ஏன் அப்படி அசிங்கப்படுத்துறீங்க?
இல்லை, கட்சி மாறி வர்றது
எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறார், அப்படி பெருமையாக பேசுங்களேன். ஆ இப்போ ஒரு
நீங்க சொல் அப்படி அந்த விசுவாசத்துக்கு என்ன கா என்ன பொருள் சார்?
ஒரு செக்யூரிட்டி இருக்கார், அவர் வந்து இந்தியன் பேங்க் பெசன்ட் நகர் பிரான்ச்சில் போடுறாங்க, நல்லா செக்யூரிட்டியாக இருக்கிறாரு. அவரை தூக்கி அடையார் பிரான்ச்சில் போடுறாங்க, ஆ அவர் தூக்கி மந்தவெளியில் போடுறாங்க. ஐயோ இருந்தாலும் அந்த பிரான்ச்சில் இருந்தால் இந்த பிரான்ச்சில் இருந்தால் அங்கே இருந்தால் இங்கே இருந்தான்னு சொல்ல முடியுமா? எந்த பிரான்ச்சில் இருந்தாலும் அவருடைய பணியை, அவருடைய கடமையை, அவருடைய விசுவாசத்தை
அந்த விசுவாசம்ங்கிறது என்னது? எந்த அடிப்படையில் கட்சிக்கு விசுவாசம்? இந்த அளவுக்கு இவங்க பாதுகாக்கிற அளவுக்கு என்ன விசுவாசம்?
எத்தனை இப்போ எவ்வளோ பெரிய சீனியர்லாம் இருக்கிறாங்க,
ம்
இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய திறமையானவர்கள் இருக்கிறாங்க. ஏன் செந்தில் பாலாஜிக்கு அதை கொடுக்குறாங்க?
ம்
அதான் விசுவாசம்.
அது அது என்ன விசுவாசம் சார்?
என்னென்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ துரைமுருகன்கிட்ட இந்த பதவியை கொடுக்குறோன்னு வச்சுங்க, அண்ணா இந்த மாதம் என்னென்ன ஆச்சு, எந்தெந்த ஃபேக்ட்ரிலேருந்து எவ்வளோண்ணா போச்சு, தம்பி நான் உங்கள் அப்பா கூட இருந்தோம்பா, நான் அண்ணா கூட இருந்தோம்பா, என்கிட்டப்பா கணக்கு கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவார்.
ம்
senthil balaji அப்படி இல்லை. ஐயா இது இது ஐயா, இது இது ஐயா, இது ஐயா.
ம்
இது ஏன் senthil balaji கிட்ட இது கொடுக்கப்படுதுன்னா, நம்ம நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் சொன்னார் இல்லையா, thirty percent leakage,
ம்
thirty percent leakage. அது லீக்கேஜா? என்னை பொறுத்தவரை அது பிரேக்கேஜ். ஒரு குழாயிலிருந்து ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் தண்ணி வந்து லீக் ஆச்சுன்னா அது லீக்கேஜ். முப்பது சதவீதம் தண்ணி குழாயிலேருந்து ஊற்றுச்சுன்னா அதுக்கு பேர் பிரேக்கேஜ் இல்லையா? அப்போது ஒரு அமைச்சரை முப்பது சதவீதம் இந்த துறையில் லீக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஆல்மோஸ்ட் இது ஃபிஃப்டி பர்சன்ட் வைங்களேன். அப்போது ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி பட்ஜெட்டில் போட்டு நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு சரக்கு தமிழ்நாட்டில் விற்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு ஈக்குவலா, அதுக்கு பேரலா இன்னொரு டாஸ்மாக் நிர்வாகம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு அமைச்சரவையில் இருந்த ஒரு முக்கிய நிதிய முன்னாள் நிதியமைச்சரின் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்.
ம்
அதுதான் பிரச்சனை, அதுதான் விசுவாசம்.
ம் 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 இல்லை அதான் சார், இப்படி ஒரு தொடர்ந்து இப்படி ஒரு இந்த அரசு மீதான இந்த விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
வேற என்ன வேணும்? ம் அந்த மாதிரி இந்த ஒரு வருடத்தை இவர்கள்
கூட்டணி கட்சிகளோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ காங்கிரஸோ இது பற்றி கூட்டணி கட்சிகள் எந்த விதமான சலசலப்பையும் ஏற்படுத்தாத எப்படி புரிஞ்சுக்கிறது?
எங்க அவங்க கொஸ்டினே தப்பு.
ம்
எதிர்கட்சிகள் கேட்கலன்னு சொல்லுங்க, கூட்டணி கட்சி எப்படி கேட்பாங்க?
ம் ம். இல்லை, நான் ஆளுநர் விஷயத்தில் வந்து உச்சநீதிமன்றம் சொல்கிறத வந்து பிடிப்பிக்கல.
ஆளுநர் வந்து அரசுக்கு எதிராக இருக்கார், எங்கள் கும்பலுக்கு எதிராக இருக்கார்.
ஆ.
எங்கள் கும்பலில் தப்பு நடந்தால் நாங்கள் எப்படி சொல்லுவோம்?
ம்.
சரி, இப்படி சொன்னால் அப்புறம் நாங்கள் தேர்தலை எப்படி எதிர்கொள்வோம்? இப்போ கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு வந்தது. இன்னும் பாஞ்சு கோடி நானா மண் வெட்டி எடுத்து மண் வெட்டி எடுத்து வந்து கொடுப்பாங்களா திமுகவிலேருந்து?
ம்.
இந்த மாதிரி அங்கேருந்து இங்கேருந்து தான் சார் பீராய்வாங்க.
ம்.
இப்போ நம்ம பத்திரிகையாளர் மணி சொன்னார்ல, திமுக கூட்டணி கட்சிகள் என்ற பேரில் நூறு அல்சேஷன்களை அண்ணா அறிவாலயம் வளர்க்கிறது.
ம்.
அந்த அல்சேஷன்களுக்கு அதுங்க அதுங்களுக்கு என்ன வேணுமோ, ஒன்று தயிர் சாதம் சாப்பிட்றதா இருக்கும், ஒன்று கறி இல்லாமல் சாப்பிடாது, ஒன்று பெடிகிரி சாப்பிட்டோம். அந்த மாதிரி அதது தரத்திற்கு ஏற்ப, அதது விருப்பத்துக்கு ஏற்ப, அதது கேட்டகரிக்கு ஏற்ப ஃபீட் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கல்ல. அந்த ஃபீடிங் எதுலேருந்து வரும்?
ம்.
அண்ணா அறிவாலய ட்ரெஸ்லேருந்து வருமா, இல்லை கலைஞர் ட்ரெஸ்லேருந்து வருமா? இந்த மாதிரி பீராயப்பட்டு நீ அங்கே பார்த்துக்கோ இங்கே பார்த்துக்கோ அப்படின்னும் போது இவங்க எப்படி பேசுவாங்க
ம்.
சார்? நீங்கள் நம்ம அண்ணன் thirumavalavan ஒரு மது என்ன
மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு மாநாடு.
மது இல்லையா பத்தியா மா மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார், அறிவித்தார்.
போதை ஒழிப்பு மாநாடு தான். மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு. ஆ.
அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே போனார். போயிட்டு வெளியில் வரும்போது டார்கெட் நிர்ணயம் பண்ணக்கூடாது, அதை வலியுறுத்தி தான்.
ம். ம்.
நாங்கள் மது ஒழிப்பினுங்க, இல்லை அதில் தான் இது வருது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது அண்ணா அறிவாலயத்துக்கு உள்ளே போகிற வரைக்கும் மது ஒழிப்பு, உள்ளே போயிட்டு வெளியே வந்தால் நிர்ணயம் அந்த டார்கெட் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கே குழப்பமாயிட்டாங்க.
ம்.
அது என்னன்னு சொல்லுதுன்னு அவங்களுக்கே தெரியல.
ம்.
அப்போது நீங்கள் ஏன் பூரண மது விலக்கை வலியுறுத்தக்கூடாது?
ம்.
இல்லை இல்லை, நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, மது ஆலை அதிபர்கள் அவர்களை எதிர்த்து போராடுவது மிகப்பெரிய கடினம்னு யார் சொன்னால்?
ம். திரும்ப.
தென்னாட்டு பிரபாகரன் சார்.
ம்.
என்ன இப்போ சாதாரணமாக thirumavalavan பேரை சொல்கிறீங்க?
சரி.
ஆ,
ஆ.
ஐந்தாம் கட்ட ஈழப்போரை வழிநடத்தப் போகிறவர், ஆயுத பயிற்சி எடுத்தவர், வாழும் அம்பேத்கர், தென்னாட்டு பிரபாகரன் அப்படின்னு சொன்னவர் உள்ளே போய் மிரண்டு வந்துட்டார்.
ம்.
ஐயோ அவனுங்களாம் ரொம்ப மோசமானவங்க, அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு.
ம்.
அப்போ இதுலேருந்து அந்த வலிமை தெரியுதில்லை.
ம்.
அப்போ கூட சொன்னாங்க வேற ஒருத்தரை வச்சு பேசிட்டாங்க அப்படின்னு.
ம்.
அதால் இது வந்து எல்லாத்துக்கும் சில இடங்களிலிருந்து ஃபீட் பண்ணப்படும்.
ம். அதான் சார், இப்போ இந்த ம்.
இப்போ நீங்கள் கூட்டணி உடைங்களேன், கூட்டணி வர உடையாது, உடைச்சிட்டு வெளியே வந்தால் இதை பற்றி பேசுவாங்க.
ம். அதான் சார், இப்போது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டும், இப்போ டாஸ்மார்க் விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த கூட்டணிகளுடைய இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா இங்கே வந்து ஊழல் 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 வழக்கில் ஜெயலலிதா அம்மையார் சிறைக்கு போனாங்க, போயிட்டு வந்த அப்புறம் இங்கே முதல்வர் ஆனாங்க.
ம்
அப்போது இது எந்த இது இந்த மாதிரியான ஊழல் வழக்குகள்லாம் தேர்தலில் ஓ வாக்கு அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுமா?
ஒன்றுமே ஏற்படுத்தாது சார். நீங்கள் ஒன்றும் இல்லை சார், வெறும் குவார்ட்டர் கணக்கு போடுவோம் சார். ஒரு ஆள் ஒரு ஒரு கோடி குவார்ட்டர் இன்ட்டு பத்து, பத்து கோடி ரூபா சாதாரணமாக.
நீங்கள் இந்த எலைட்டில் போனால் நூறுரூவா அதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
ஒரு நாளைக்கு நீ எப்பரா நீ வந்து பத்தாய பத்து ரூபா அதிகமாக வாங்குற,
ம்.
ஆ வரிகூடா இயக்கம் மாதிரி இன்றைக்கி நாங்கள் ஒயின் ஷாப்பே யாரும் போக மாட்டோம்
ம்.
அப்படின்னு குடிகாரர்கள் முடிவெடுப்பார்களா?
முடியாது.
இவன் தான் மிலாது நபிக்கு போய் கதவு தட்டுறான், காந்தி ஜெயந்திக்கு போய் கதவு தட்டுறான், இவனால தான் இருக்க முடியலையே.
ம்.
அப்படி இருக்கிற போது நான் வந்து ஒரு பத்து ரூபா வாங்குறதை நான் கஷ்டமாக நினைக்கிறேன், ஆனால் இத்தனை ஆயிரம் கோடிகளை நீங்கள் எப்படி சுருட்டுறீங்க அப்படின்னு ஒருத்தரும் கேட்கலல்ல.
ம்.
பத்து ரூபா இல்லை, நீ இருபது ரூபா அதிகமாக வச்சா கூட தலையெழுத்துன்னு வாங்கி குடிச்சிருவான்.
ம்.
இப்படி இருந்தால் எப்படி நடக்க முடியும்? இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் மக்கள் வந்து திருந்தாத வரை இவன் ரெடி ஆயிடலாம் சார் எலெக்ஷனில்.
ம்.
ஏய் காசு வாங்காம நான் ஓட்டு போட மாட்டேன் பார்த்துக்க, என்ன திருட்டு வேலை பண்ணுறீங்க, நீங்கள் மட்டும் கொள்ளை அடிக்கிறீங்க, எக்கனா போங்க, எனக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா ஓட்டு காசு கொடு போ அப்படின்னு முடிவுக்கு மக்கள் இருக்கிற போது இதில் என்ன பெரிய சேஞ்சஸ் வந்துடும்னு நம்ம நினைக்கிறோம்?
ம். ம். ம்.
ஒன்றுமே வராது.
ம்.
Taste Daily. Taste the Daily.